أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصبحوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين. கண்ணியத்திற்குரிய Allah வின் அடியார்களே, சூரத்துல் ஹுஜுராத்தை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் 6வது வசனத்தில் Allah தாலா, உங்களிடத்தில் ஒரு பாவி ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அதை தீர விசாரித்து கொள்ளுங்கள், அதை தெளிவுபடுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒரு சமூகத்திற்கு எதிராகவே நீங்கள் தீங்கிழைத்து விடலாம். அவர் சொல்லக்கூடிய சொல்லை கேட்டு அதை ஆராயாமல், தீர விசாரிக்காமல், அதனுடைய உண்மைத்தன்மை புரியாமல் நீங்கள் அதன் மீது நடவடிக்கை எடுக்கும்போது ஒரு சமூகத்திற்கே நீங்கள் தீங்கை இழைத்து விடலாம். அதனால் நீங்கள் ஃபதபையனு, அதை தெளிவுபடுத்தி கொள்ளுங்கள். அலாமா ஃபஅல்தும் நாதிமீன், ஏனென்றால் சமயங்களில் நீங்கள் செய்ததற்கு பின்னால் நீங்களாகவே அதை நினைத்து வருந்துபவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்று Allah தாலா இந்த 6வது வசனத்தில் சொல்லக்கூடிய விஷயத்தை தான் நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இந்த இடத்தில் ஒரு விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சமயங்களில் ஒரு பாவி நம்மிடத்தில் கொண்டு வரக்கூடிய செய்தி மாத்திரம் அல்ல, நாம் கண்களால் காணக்கூடிய விஷயமும் சரி, காதுகளால் கேட்கக்கூடிய விஷயமும் சரி, தவறுதலாக இருக்க வாய்ப்பிருக்கிறது. சில பேர் சொல்லுவாங்க, நானே என் காதால கேட்டேன். ஆனால் அவர் காதால் கேட்டது எந்த அளவிற்கு சரி என்பது மட்டும் அவருடைய இதயம் சிந்திக்காது. அதே போன்று சில நேரங்களில் நான் பார்த்தேன் அவர் அந்த இடத்துல என்று சொல்லுவார். இருந்தாலும் அவர் ஏன் அங்கு இருந்தார், ஏதேனும் ஒரு நிர்பந்தம் கூட இருந்திருக்கலாம், அவர் நல்ல விதமாக கூட அங்கு சென்று இருக்கலாம் என்று மாத்திரம் அவருடைய இதயம் அதை யோசிப்பதற்கு சிந்தனைக்கு இடம் கொடுக்காது. இந்த அடிப்படையில் இதற்கும் ஒரு ஹதீஸை Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பொதுவாகவே இன்றைய தினத்தில் சில விஷயங்களை மக்கள் பார்க்கிறார்கள், பார்த்ததுமே அதை இவ்வாறே முடிவு செய்து விடுகிறார்கள், அது அப்படித்தான், இது இப்படித்தான் என்று சொல்லி. நான் பலமுறை சொல்வதுண்டு, நீங்கள் ஒரு நம்பர் 6 போட்டுவிட்டு இந்த பக்கமாக நீங்கள் நின்று பார்த்தால் உங்களுக்கு 6, அந்த பக்கத்திலிருந்து பார்ப்பவருக்கு அது 9ஆகத்தான் காட்சியளிக்கும். எனவே இடம் பொருள் ஏவல் என்பது யார் யார் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார்கள் என்று அவர்களுடைய இடத்திலிருந்தே அந்த விஷயத்தை சிந்திப்பது மட்டும்தான் சரியானதாக இருக்குமே தவிர, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து அடுத்தவர்களுடைய விஷயத்தை சிந்திப்பதென்பது எல்லா நேரங்களிலும் எல்லா காலங்களிலும் சரியாக இருந்து விடாது. இதைத்தான் Islam மிக அழகாக நமக்கு பாதிக்கப்பட்டவர்களுடைய இடத்திலிருந்து எல்லா இடங்களிலும் பேசுகின்றது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு விஷயத்தை Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கிறோம். ஒரு நாள் ஒரு மனிதர் எதையோ எடுத்துவிட்டு மறைத்தார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை பார்த்து அவர் திருடிவிட்டார் என்று எண்ணிக்கொண்டு, நீ திருடியதை நான் பார்த்தேன், அந்த பொருளை அந்த இடத்தில் வைத்துவிடு என்று சொன்னார்கள். அந்த மனிதர் மறைத்து கொண்ட பொருளை வைத்துக்கொண்டே சொல்கிறார், நான் திருடவில்லை என்று சொல்கிறார். மீண்டும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இல்லை இல்லை, நீ திருடியதை நான் பார்த்தேன், அந்த பொருளை அந்த இடத்தில் வைத்துவிடு என்று கூறுகிறார்கள். மீண்டும் அந்த மனிதர் சொல்கிறார், இல்லை நபி Allah, Allah வின் நபியே, நான் திருடல என்று அவர் அழுத்தமாக சொல்லியும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை மறுக்கிறார்கள். நான் தான் பார்த்தேனே, நீ திருடுன நான் பார்த்தேன் என்று அவர் சொல்கிறார். பின்பு அவர் சொன்னார், வல்லாஹி நான் திருடவில்லை, Allah வின் மீது சத்தியமாக நான் திருடவில்லை என்று அவர் கூறியதற்கு பின்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் மறு நிமிஷம் பேக் ஆயிடுறாங்க. நீ எப்போது Allah வின் மீது சத்தியம் செய்து விட்டாயோ இனி உன்னை திருடன் என்று நான் சொல்ல மாட்டேன் என்று அந்த விஷயத்திலிருந்து அவர்கள் பார்த்து பார்த்து இருந்தும் கூட அதிலிருந்து அவர்கள் பின்வாங்கி செல்கிறார்கள். இந்த இடத்தில் எவ்வளவு அழகான ஒரு புரிதல் என்று பாருங்கள். அப்படி என்றால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் தெளிவாக விளங்குகிறார்கள், அவர் பொருளை எடுத்தார், அதை மறைத்தார், நான் அதை பார்த்தேன் என்பதெல்லாம் உண்மை. ஆனால் Allah வின் மீது ஆணையாக நான் திருடவில்லை என்று அவர் சொல்லக்கூடிய நேரத்தில் அப்போ விஷயம் வேறேதோ இருக்கிறது. அவர் எதற்காகவும் மறைத்திருக்கலாம், அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது, அது அவருக்கும் Allah வுக்கும் சம்பந்தமானது. ஆனால் அவர் Allah வின் மீது ஆணையாக நான் திருடவில்லை என்று எப்போது சொன்னாரோ இனியும் அவரை திருடன் என்று சொல்வதில் எந்த அர்த்தமும் இல்லை, அது தவறு, அது பாவம் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விலகிவிட்டு செல்வதை அந்த ஹதீஸிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இதைத்தான் இந்த நேரத்திலும் சொல்கிறோம். சில நேரங்களில் நாம் பார்ப்பதும் கூட தவறாக இருக்கலாம், நாம் கேட்பதும் கூட தவறாக இருக்கலாம். சரியான புரிதல் அந்த இடத்தில் தேவைப்படுகிறது, தீர விசாரிப்பது அந்த இடத்தில் தேவைப்படுகிறது. அதைத்தான் Allah தாலா ஃபதபையனு என்று பேசி காட்டுகின்றான். இந்த வசனம் யாருடைய விஷயத்தில் இறங்கியது என்று நேற்றைய தினம் ஒரு ஹதீஸை பார்த்தோம். வலீத் பின் உக்பத் பின் அபி முஈத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விஷயமாகத்தான் பனூ முஸ்தலக் குலத்தாரிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை அனுப்பி வைக்கும் போதுதான் இந்த வசனம், இந்த சம்பாஷணை நடந்ததென்று நாம் பார்த்தோம். இதே ஹதீஸை இன்னொரு அறிவிப்பில் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், பனூ முஸ்தலக் போர் ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு நடந்து முடிந்திருந்தது. அப்போது பனூ முஸ்தலக் குலத்தவர்கள் Islam த்தை தழுவி இருந்தார்கள். அவர்களிடத்தில் கட்டாய தர்மத்தை வசூலிக்க, ஜக்காத்தை வசூலிக்க வலீத் பின் உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைத்தார்கள்.
சென்றவரை அந்த மக்கள் வரவேற்றார்கள், அவர்களிடையே தங்க வைத்தார்கள். ஆனால் திடீரென்று சொல்லாமல் கொள்ளாமல் அங்கிருந்து அவர் கிளம்பி வந்து விட்டார். அதற்கு காரணம், அவருடைய உள்ளத்தில் இப்லீஸ் அவருடைய ஒரு எண்ணத்தை, தீய எண்ணத்தை போட்டான். இந்த பனு முஸ்தலக் குலத்தவர்கள் உன்னை கொன்று விடுவார்கள் என்று இப்லீஸ் அவர்களிடத்தில் பேசினான். இந்த ஊசலாட்டம் காரணமாக அவர் Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, Allah வின் தூதரே, பனு முஸ்தலக் குலத்தவர்கள் என்னிடத்தில் கட்டாய தர்மத்தை, ஜகாத்தை கொடுக்க மறுத்துவிட்டார்கள், மேலும் என்னை கொலை செய்ய முயற்சி செய்தார்கள் என்று சொல்லியதற்கு பின்னால் Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபமுற்றார்கள் பனு முஸ்தலக் குலத்தவர்களின் மீது. அந்த நேரம் லுஹர் தொழுகையாக இருந்தது. இந்த செய்தி நம்மை பற்றி தவறாக வந்தவர் சென்று சொல்லிவிட்டார், அவர் இங்கு இல்லை, நபி அவர்களிடத்தில் சென்று விட்டார் என்று அந்த மக்களுக்கு தெரிந்ததும் அவர்கள் எல்லோருமே சேர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹர் தொழுகையை நிறைவேற்றி கொண்டிருந்தார்கள் ஜமாத்தாக. அவர்களும் பின்னால் நின்று ஜமாத்தோடு லுஹர் தொழுகையை முடித்தார்கள். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில், Allah வின் மீது ஆணையாக உங்களுடைய கோபத்திற்கும் Allah வினுடைய கோபத்திற்கும் ஆளாக வேண்டும் என்று ஒருபோதும் நாங்கள் நினைத்தது கிடையாது. நாங்கள் தருவதற்காகத்தான் இருந்தோம். எங்களின் மீது தவறான செய்தி உங்களிடத்திலே வந்திருக்கிறது என்ற மன்னிப்பை கேட்டு அவர்கள் பேசக்கூடிய நேரத்தில் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தீர விசாரித்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறுக்கிட்டு, Allah வின் தூதரே, அசருடைய நேரம் ஆகிவிட்டது, நான் பாங்கை சொல்லட்டுமா என்று கேட்கும் அந்த தருணத்தில் தான் இந்த வசனம் இறங்கியது. யா ஐயுஹல் லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபஇன் ஃபதபையனு என்ற இந்த வசனம் இறங்கியது என்று உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸை நீங்கள் தபரியிலே பார்க்கலாம். இதே விஷயத்தை முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கக்கூடிய நேரத்தில், பனு முஸ்தல குலத்தவர்கள் உங்களிடத்திலே சண்டையிடுவதற்காக வருகிறார்கள் என்று வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொன்னார்கள் என்ற கூடுதல் வார்த்தையும் இடம்பெறுகிறது. imam கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்களுடைய அறிவிப்பின் அடிப்படையில் இன்னொரு வாக்கியம் கூடுதலாக இடம்பெறுகிறது. பனு முஸ்தல குலத்தவர்கள் மதம் மாறிவிட்டார்கள், அவர்கள் Islam த்தை விட்டு முர்த்ததாகி விட்டார்கள் என்ற செய்தியை கூடுதலாக imam கத்தாதா ரஹ்மஹுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளவுக்கு அதிகமாக கோபமடைந்து ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையில் ஒரு படையை திரட்டி அவர்களை சென்று பார்த்து வாருங்கள், என்ன செய்கிறார்கள், என்ன பண்றாங்க அப்படின்றத தீர விசாரித்து விட்டு பின்பு என்ன செய்ய வேண்டுமோ மார்க்க அடிப்படையில் அதை செய்து விடுங்கள் என்பது போன்று ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைக்கிறார்கள்.
ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பனு முஸ்தலக் குலத்தவர்களுடைய வெளிப்புறத்தில் தங்கிக் கொண்டு இரவு தங்குகிறார்கள். இரண்டு தூதர்களை அனுப்பி வைக்கிறார்கள். அந்த இரண்டு தூதர்களும் அங்கு சென்று அவர்கள் பாங்கு சொல்வதையும் அவர்கள் தொழுவதையும் கேட்டுவிட்டு வந்ததற்கு பின்னால் தளபதியிடத்தில் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் அவர்கள் முஸ்லிம்களாகத்தான் இருக்கிறார்கள், அவர்களுடைய பாங்கை நாங்கள் செவிமடுத்தோம், அவர்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் தொழுகையை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னதற்கு பின்னால் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே பனு முஸ்தலக் குலத்தவர்களிடத்தில் செல்கிறார்கள். அவர்களுடைய விஷயத்தில் நல்ல விதமாக Islam த்தை தழுவி அவர்கள் நடந்து கொண்டிருப்பதை பார்த்ததற்கு பின்னால் மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, Allah வின் தூதரே, அவர்கள் சரியானவர்கள்தான், அவர்கள் மார்க்கத்தை பின்பற்றி கொண்டுதான் இருக்கிறார்கள், நாங்கள் அவர்களிடத்தில் சென்றபோது எல்லா விஷயத்தையும் எங்களுக்கு புரிய வைத்தார்கள் என்று ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சாட்சியம் கூறியதற்கு பின்னால் அந்த நேரத்தில் தான் இந்த வசனம் இறங்கியது. யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபஇன் ஃபதபய்யனு. ஈமான் கொண்டவர்களே, உங்களிடத்தில் ஒரு பாவி ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அதை நீங்கள் தீர விசாரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த வசனம் இறங்கியது. இந்த இடத்தில் கொஞ்சம் ஆழமாக நாம் யோசிக்க வேண்டும். ஒரு பாவி என்று Allah தாலா இந்த இடத்தில் நேரடியாக பேசுவது Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய ஒரு நபித்தோழரை பார்த்து பேசுகின்றான் என்ற இந்த ஆழமான விஷயம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாவம் என்று சொன்னால் நாம ஒரு பட்டியல் வைத்திருக்கிறோம், பெரும் பெரும் பாவங்கள், அதுதான் பாவங்கள். நம்முடைய பட்டியலில் புறம் பேசுவது, அடுத்தவர்களை தவறாக நினைப்பது, அடுத்தவர்களுடைய கண்ணியத்தை குழைப்பது, வரம்பு மீறி திட்டுவது, இது போன்ற எந்த விஷயங்களும் நம்முடைய அடிப்படையில் பாவம் என்றே நாம் கருதுவதில்லை. ஆனால் இந்த இடத்தில் Allah தாலா ஒரு நொடிப்பொழுதில் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பாவி என்றே பேசுகின்றான். ஒரு செய்தியை தவறாக வந்து சொன்னார்கள், ஒரு சமூகத்தை பற்றி தவறாக வந்து சொன்னார்கள், இல்லாததை இருப்பதை போன்று சொன்னார்கள். அதற்கு பயம் காரணமாக இருக்கலாம், ஷைத்தான் அவர்களுடைய உள்ளத்தில் ஊசலாடியது காரணமாக இருக்கலாம். Allah ஆலம், ஏன் அவர்கள் இப்படி சொன்னார்கள் என்பது Allah வே நன்கறிந்தவன். ஆனால் சொல்லிய மறு நிமிஷத்தில் Allah தாலா பின்னாலேயே ஆயத்திறக்குகின்றான். பாவி என்று Allah தாலா ஆயத்திறக்கக்கூடிய நேரத்தில் நாம் இந்த வசனத்தை கண்டு அஞ்ச வேண்டும். எத்தனை எத்தனை பாவங்களை சுமந்தவர்களாக பாவிகளாகவே இருக்கின்றோம். பாவி பாவி என்று Allah சொன்னாலும் அதற்கு தகுதியுடையவர்களுடைய பாவிகளாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய நெஞ்செழுத்தம் இவையெல்லாம் பாவம் என்றே இல்லாததை போன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். Allah வை அதிகம் அதிகமாக அஞ்ச வைக்கக்கூடிய வசனம் இந்த வசனம். நாம் அஞ்ச வேண்டும். குறிப்பாக அடுத்தவர்களுடைய விஷயத்தில் பயப்பட வேண்டும். அவர்களுடைய கண்ணியம் பேணக்கூடிய விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அடுத்தவர்களுடைய செய்தியை பற்றி பேசும்போது இது நமக்கு தேவைதானா, இதன் விஷயத்தில் நாம் ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப் போகின்றோமா, நாம் ஏதேனும் சமாதானம் செய்ய போகின்றோமா, நாம் எடுக்கக்கூடிய நடவடிக்கையால் நமக்கு பயன் ஏதேனும் இருக்கப் போகின்றதா, அவர்கள் பயனடைவார்களா, இந்த சமூகத்திற்கு பயன் இருக்கிறதா என்ற எல்லா விஷயத்தையும் யோசித்த பின்புதான் அடுத்தவர்களுடைய செய்தியை பற்றி பேசுவதற்கே நாம் முனைய வேண்டும் என்ற இந்த எல்லா விஷயத்தையும் இந்த ஆயத் நமக்கு புரிய வைக்கின்றது. குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் நாம் பார்க்கக்கூடிய ஊடகங்களும் சமூக ஊடகங்களும் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். தங்களுக்கு தேவையானவர்களை தூக்குவார்கள், தங்களுக்கு தேவையில்லாதவர்களை இறக்குவார்கள். ஊடகங்கள் எந்த செய்தியை செய்தியாக சொல்கிறதோ அதைத்தான் நாம் நம்புகின்றோம். எந்த செய்தியை வெளிப்படுத்தி பேச வேண்டும், எந்த செய்தியை உள்ளமுத்தி பேச வேண்டும். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கும். எவ்வளோ சிறிய விஷயமாக இருந்தாலும் அதை பெரும் பூதாகரமான விஷயமாக ஆக்கும். இவை எல்லாமே மீடியாக்கள் செய்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். கியாமத் நாள் வரைக்கும் இன்னும் எத்தனை மீடியாக்கள் வந்தாலும் ஒட்டுமொத்த மீடியாவுக்கும் இந்த Quran உடைய வசனம் சமர்ப்பணம். உங்களிடத்திலே ஒரு பாவி ஒரு செய்தியை கொண்டு வந்தால் மீடியாக்களில் பார்ப்பதையெல்லாம் நீங்கள் நம்பாதீர்கள். அதான் இந்த வசனம் சொல்லுது. மீடியாக்கள் எதையும் செய்வார்கள், பணத்திற்காக எந்த செய்தியை வேண்டுமானாலும் பேசுவார்கள். இன்றைய தினம் இவருக்கு சாதகமாக பேசுபவர்கள் நாளைய தினம் இவர்கள் இன்று யாருக்கு பாதகமாக பேசினார்களோ அவர்களை பற்றியே சாதகமாக செய்தியை போடுவார்கள். ஒரே நாளில் நிலை மாறுவார்கள், ஒரே நாளில் தடம் புரள்வார்கள். பணம் இவர்களுக்கு நோக்கம், அவர்களுடைய பதவி அவர்களுக்கு நோக்கம், அவர்களுடைய மீடியா நடத்துவது அவர்களுக்கு நோக்கம். இதை தாண்டி வேறு எந்த நோக்கமும் இல்லை. Allah ஹிதாயத்தை வழங்க வேண்டும். ஒட்டுமொத்த நபர்களுக்கும் இந்த வசனம்தான் சமர்ப்பணம். பாவி உங்களிடத்தில் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் ஃபதபையனு, அதை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் தெளிவுபடுத்தாமல் நம்பி முன்னெடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் நடவடிக்கையில் ஒரு சமூகத்திற்கு நீங்கள் தீங்கிழைத்து விடலாம். பின்பு அதனால் பல உயிர்கள் செல்லலாம், பின்பு அதனால் பல நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம், பின்பு அதனால் பல நபர்கள் சிறைக்கு செல்லலாம், பின்பு அதனால் பெரும்பான்மையான பல நபர்களுடைய கண்ணியங்கள் குழைக்கப்படலாம். எல்லாம் நடந்து முடிந்ததற்கு பின்னால் நடந்தது தவறு, பேசியது பொய், சரியானதல்ல, தீர விசாரிக்கவில்லை, காற்றோட்டமாக வந்த செய்தியை பரப்பிவிட்டார்கள் என்று வரக்கூடிய நேரத்தில் நீங்களாகவே வருந்தலாம். நீங்கள் முஃமின்களாக இருந்தால் உங்களுக்கு வருத்தம் ஏற்படலாம் என்று Allah தாலா சொல்லக்கூடிய இந்த ஆழமான வசனம் நாம் கவனிக்க வேண்டும். இதுவரைக்கும் சூரத்துல் ஹுஜராத்தினுடைய 6 வசனங்களை நாம் பார்த்திருக்கிறோம். 7, 8 விளக்கம் இன்ஷா Allah தொடர்ந்து நாம் பார்க்கலாம். Quran ஐயும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் நாளை மறுமை நாளையில் Allah வை சந்திக்கும் நாளையில் அடுத்தவர்களுடைய விஷயத்தில் எந்த குறையும் இல்லாத தூயவர்களாக, Allah வுக்கும் நமக்கும் மட்டுமே சம்பாஷணை இருக்கக்கூடிய தூய அடியார்களாக நாளை மறுமை நாளை Allah தாலா நமக்கு ஆக்கி வைப்பானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.